கோவையில் ஆதரவற்ற பெண் குழந்தைகள் கல்வி உதவிக்கு நிதி திரட்ட பீனிக்ஸ் பெஸ்ட் எனும் உணவு மற்றும் அலங்கார பொருட்கள் கண்காட்சி. கோவையில் ஆதரவற்ற பெண் குழந்தைகளின் கல்வி உதவிக்கு நிதி திரட்டும் வகையில் ரெட் பீனிக்ஸ் அறக்கட்டளை மற்றும் ஹோப் அமைப்பினர் ஆகியோர் சார்பாக ஒருநாள் பொழுதுபோக்கு உணவுத் திருவிழா மற்றும் விற்பனை கண்காட்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள அலெக்சாண்டர் குதிரையேற்ற பயிற்சி மைதானத்தில் நடைபெற்றது. பீனிக்ஸ் பெஸ்ட் என்ற தலைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோவை மாநகர வடக்கு காவல்துறை துணை ஆணையர் சந்தீஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். ரெட் பீனிக்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனர்கள் புவனா சதீஷ், வினோனா சதீஷ் மற்றும் ஹோப் அமைப்பின் தலைவர்கள் நமன் மோமையா, பார்த் சுகாதியா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், உணவு வகைகள் என 40க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இங்கு வரும் பொதுமக்களை மகிழ்விப்பதற்காக பிரபல சின்னத்திரை பிரபலங்கள், யூடியூபர்ஸ் என பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களின் குக் வித் கோமாளி புகழ் எருமைசாணியின் ஹரிஜா, ஹுசைன் அகமது, விஜய் கல்யாணி திவ்யானந்த் மற்றும் ஃபயாஸ் ஹுசைன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.